நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம Yourchoice கடைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னை டி நகர் ரங்கநாதருக்கு நேர்பையில் தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எல்லாமே வெஸ்டர்னில் பார்க்க போகிறோம். வெஸ்டர்ன் ஃபுல்லாமே பாருங்கள் எவ்வளோ மாடல் வச்சுருக்கோன்னு. இது எல்லாமே வெஸ்டர்ன் மாடல் தான். இது மட்டும் நம்மளோட கலெக்ஷன்ஸ் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல்லும் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இந்த மாதிரி மாடல் தான் இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கடையோட டைமிங்கை சொல்கிறோம். நம்ம கடையோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 7 o'clock வரைக்கும் இருக்கும். வாரத்தில் எல்லா நாளுமே கடை இருக்குது. நம்மள்ட்ட ஒன்லி Wholesale மட்டும்தான். மினிமம் 5000 நீங்கள் பர்ச்சேசிங் பண்ணலாம். ஒன் டைம் பர்ச்சேசிங் பண்ணிட்டீங்கன்னா அப்புறமா நீங்கள் சிங்கிள் கட்டு கூட எடுத்துக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் கூட நம்மள்ட்ட பர்ச்சேசிங் பண்ணிக்கலாம், இல்லை டேரெக்டாக வந்து பர்ச்சேசிங் பண்ணிக்கலாம். நம்ம வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெஸ்டர்னில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாமே வெஸ்டர்ன் மாடல் தான் இன்றைக்கி நம்ம காமிக்கிறது பூராமே. இங்கே பாருங்கள், இது ரயான் ஃபேப்ரிக்கில் வரும். ஃபுல்லாமே பட்டன் ஒர்க்கில் வரும். வெஸ்டர்ன்லேயே இதில் மாதிரி நிறைய மாடல் இருக்குது. இது எக்ஸல் சைஸ் வரும். இதுலேயே அடுத்த மாடல் பார்ப்போம். இதுவும் பாருங்கள், இது வந்து கோட்டு மாடலில் வரும். கோட்டு வந்து டெனிமில் வந்துடும். கீழே வந்து ஜார்ஜெட்டில் கொடுத்துருப்பாங்க. இது நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கிற ஐட்டம். இதுவும் பார்த்தீங்கன்னா 4 கலர்ஸ் வந்துடும் நம்மள்ட்ட. இதுலேயே நீ அடுத்த அடுத்த மாடல் நிறைய இருக்குது. நம்ம யுவர் சைஸில் பார்த்தீங்கன்னா ஒன்லி Wholesale மட்டும்தாங்க. அடுத்த மாடல் பாருங்கள். இது பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் வச்சு வரும். காலர் நெக்கு வந்துடும் உங்களுக்கு. கை இந்த மாதிரி ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. ஃபுல் ஹேண்டு தான், எல்லாத்துலேயும் ஃபுல் ஹேண்டு வந்துடும். பின்னாடி வந்து நாட்டு கொடுத்துருப்பாங்க. வெஸ்டர்னில் அருமையாக இருக்கும். இதுலேயும் 4 கலர் சார்ட் வரும். அடுத்தது பாருங்கள், இது வந்து சம்சூட் மாடல். இது சூப்பராக இருக்கும். நல்லா போயிட்டுருக்கிற ஐட்டம். இதில் எக்ஸல் சைஸ் வரும். நம்ம இப்போ காமிக்கிறது பூரமே பார்த்தீங்கன்னா 250லேருந்து 400க்குள்ளே தாங்க. 250 ரூபாலேருந்து 400 ரூபாக்குள்ளே தான் எல்லாமே காமிக்கிறோம். இது அருமையாக இருக்கும். இதுலேயே 4 கலர் சார்ட் வந்துடும். நம்ம யுவர் இந்த மாடல் பாருங்கள், அருமையாக இருக்கும். இது சூப்பராக போயிட்டு இருக்கிற ஐட்டம். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 கலர் சார்ட் வரும். இதில் பாருங்கள் அருமையாக இருக்கும். இது ஆரிஃபா பிராண்டில் வரும். இது பிரியாணிம்போ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வித்துட்டு இருக்குது வெஸ்டர்ன்லேயே. இது அடுத்தடுத்து ஜார்ஜெட் மாடல். இது அடுத்த மாடல் பார்ப்போம். இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பனியன் கிளாத்தில் வரும். கிளாத் அருமையாக இருக்கும். உங்களுக்கு ஃபுல்லாமே சின்ன சின்னதாக ஸ்டோன் ஒர்க் வரும். பர்ஸு கொடுத்துருப்பாங்க. இதுவும் அருமையாக போயிட்டு இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 கலர் சார்ட் வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் வரும். அடுத்தது பார்ப்போம். இது பாருங்கள், ஜார்ஜெட்டில் சூப்பராக இருக்கும். பிளாக்ல வந்துடும். இதுலேயும் 4 கலர் சார்ட் வரும். எக்ஸல் XXL size வரும். நம்ம இன்றைக்கி காமிக்கிறது பூராமே வெஸ்டர்ன் தான். சூப்பராக இருக்கும். அடுத்தடுத்து நம்ம மாடல் காமிச்சிட்டே இருப்போம். நம்ம Yourchoice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். இது பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு, வேறு லெவலில் இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 கலர் சார்ட் வரும். இது பாருங்கள் ஆரிஃபா பிராண்டில் வரும். இது வந்து க்ரஷ் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பார்ப்போம். இது பாருங்கள் பர்ஸ் மாடலு சூப்பராக போயிட்டுருக்கு. இதுலேயும் 4 கலர் சார்ட் வரும். அருமையாக இருக்கும். நம்ம யுவர் சாய்ஸில் பார்த்தீங்கன்னா ஒன்லி Wholesale மட்டும்தாங்க. மினிமம் 5000 பர்ச்சேசிங் பண்ணோம். ஒன் டைம் பர்ச்சேசிங் பண்ணிட்டீங்கன்னா அப்புறமா நீங்கள் சிங்கிள் கட்டு கூட எடுத்துக்கலாம். அடுத்தடுத்து நம்ம கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டே இருக்கோம் பாருங்கள்.
இது பாருங்கள், வா, இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 கலர் சார்ட் வரும். வி நெக்கில் வந்துடும். ஃபுல்லாமே ஜார்ஜெட்டு. ஹேண்ட் இப்படி கொடுத்துருப்பாங்க. ஹேண்டில் பட்டன் கொடுத்துருப்பாங்க. அருமையாக இருக்கும். இது நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டுருக்கிற ஐட்டம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா பெல்ட்டு கொடுத்துருவாங்க. அடுத்தது பாருங்கள், இந்த மாடல் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. கிளி மாடல், ஜார்ஜெட்டில் வந்து வெல்வெட்டில் வந்து கிளி டிசைன் கொடுத்துருப்பாங்க. இது வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. கீழே வந்து உங்களுக்கு பர்ஸு கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 கலர் சார்ட் வரும். அடுத்தது பார்ப்போம். வெஸ்டர்ன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய நிறைய மாடல் வந்துகிட்டே இருக்கும். இது ஜார்ஜெட்டு, மேலே வந்து க்ரஷ் டைப் கொடுத்துருப்பாங்க. பின்னாடி வந்து உங்களுக்கு க்ரஷ் டைப்பில் வந்துடும். இந்த பாருங்கள், பேக்கில் வந்து க்ரஷ் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக ஜார்ஜெட்டு தான். இது எல்லாமே நம்ம காட்டுறது ஃபுல்லாமே 250லேருந்து 400க்குள்ளே தாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட நிறைய இருக்குது. நம்ம கொஞ்சமாக ஷோ பண்ணி காமிக்கிறோம். இந்த மாடல் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. சூப்பராக இருக்குது. நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கிற ஃப்ளவர் டிசைனில் வந்துடும். இதுலேயே 4 கலர் சார்ட் வரும். XL XXL வரும். வெஸ்டர்னு அடுத்தடுத்து மாடல் காமிச்சிட்டே இருக்கும் பாருங்கள். இது பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. ஜார்ஜெட்டில் உங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங் மாடல் கொடுத்துருப்பாங்க. இதுலேயே 4 கலர் சார்ட் வரும். எக்ஸல் சைஸ் வரும். பஃப் கை கொடுத்துருப்பாங்க இந்த மாதிரி. இதில் அருமையாக இருக்கும் மாடலு. அடுத்தது பார்ப்போம். இந்த பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சூப்பராக போயிட்டு இருக்கு இந்த ஐட்டம். இதுலேயே 4 கலர் சார்ட் வரும். XL XXL வராது. எல்லாமே XL மட்டும்தான் வரும். எல்லாமே இங்கே ஸ்மோக்கிங் மாடல் கொடுத்துருப்பாங்க. இதுலேயே 4 கலர் சார்ட் வரும். அடுத்தது பார்ப்போம். வெஸ்டர்ன்லேயே அடுத்தடுத்து கலெக்ஷன் பார்த்துட்டே இருக்கோம் நம்ம. இது பாருங்கள் வேறு லெவலில் இருக்கும். சூப்பராக போயிட்டு இருக்கிற ஐட்டம் அது. இது பாருங்கள் ஃபுல்லாமே கீழே பூரா நெட்டோட ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் 4 கலர் சார்ட் வரும். ஹேண்ட்லையும் பார்த்தீங்கன்னா நெட்டோட ஒர்க் கொடுத்துருவாங்க. ஜார்ஜெட் மெட்டீரியல் வரும் உங்களுக்கு. நம்ம காட்டுறது எல்லாமே 250லேருந்து 400க்குள்ளே தாங்க. நம்ம Yourchoiceல ஒன்லி wholesale மட்டும்தான். அடுத்தது பார்ப்போம். இது பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. வா, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹேண்டில் இப்படி கொடுத்துருப்பாங்க. ஹேண்டு கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் 4 கலர் சார்ட் வரும். வெஸ்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய மாடல் நிறைய இருக்குமே. எல்லாமே ஸ்மோக்கிங் மாடல். யார் வேணால் போட்டுக்கலாம். XL XXL size மாதிரி உங்களுக்கு யார் வேணால் போட்டுக்கலாம். வெஸ்டர்ன்லேயே அடுத்த மாடல் இது பாருங்க. ஸ்மோக்கிங் மாடலு. ஜார்ஜெட்டில் ஸ்மோக்கிங் மாடல் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பெல்ட் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக போயிட்டு இருக்க ஐட்டம். இதுலேயே 4 கலர் சார்ட் வந்துடும். அருமையாக இருக்கும். நம்மள்ட்ட வெஸ்டர்ன்லேயே அடுத்தடுத்து கலெக்ஷன் நிறைய இருக்குது. நம்மள்ட்ட வெஸ்டர்ன் மட்டும் இல்லைங்க, எல்லா விதமான குர்த்திஸும் கிடைக்கும். டாப்ஸ் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ் ஸ்டார்ட் ஆகும். ஷால் பார்த்தீங்கன்னா 32 ருபீஸ்னு ஸ்டார்ட் ஆகும். Leggings பார்த்தீங்கன்னா 65 ருபீஸ் ஸ்டார்ட் ஆகும். நம்மள்ட்ட எல்லாமே wholesale மட்டும்தான். மினிமம் 5000 பர்ச்சேசிங் பண்ணோம். இங்கே பாருங்கள், செயின் அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. பின்னாடி நாட்டு கொடுத்துருப்பாங்க. எல்லாமே வெஸ்டர்ன் தான். அருமையாக இருக்கும். வேற பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அடுத்த மாடலில் பார்ப்போம். இது பாருங்கள். வா, இது க்ரஷ் டைப் தான். ஃபுல்லாமே க்ரஷ் டைப் தான். XL XXL யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அருமையாக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுலேயும் 4 கலர் சார்ட்டு கிடச்சிரும். XL size வரும். இந்த மாதிரி நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம Yourchoice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாடல் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. வா, ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்குங்க, அருமையாக இருக்கும். இதுலேயும் 4 கலர் சார்ட் கிடச்சிரும். எக்ஸல் சைஸ் தான் உங்களுக்கு. 4 கலர் சார்ட் வரும். வெஸ்டர்ன்லேயே சூப்பர் சூப்பரான மாடல் எல்லாமே கிரஷ் டைப், யார் வேணால் போடலாம். கலர் சார்ட் வரும். வெஸ்டர்ன்லேயே சூப்பர் சூப்பரான மாடல் எல்லாமே கிரஷ் டைப், யார் வேணால் போடலாம். ஸ்மோக்கிங் டைப்பில் ஒரு பேக்கில் வந்து ஸ்மோக்கிங் கொடுத்துருப்பாங்க. XXL size கூட யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி மாடல்லாம் எங்கே கிடைக்கும்னு தேடாதீங்க. நம்ம யுவர் சாய்ஸ்க்கு நேரில் வாங்க, இல்லைன்னா ஆன்லைனில் கூட பர்ச்சேசிங் பண்ணிக்கலாம். மினிமம் 5000 பண்ணோம். ஒன் டைம் பண்ணிட்டீங்கன்னா அப்புறமா நீங்கள் சிங்கிள் கட்டு கூட எடுத்துக்கலாம். இது பாருங்கள், ஹேண்டு பூரா நெட்டடில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெண்டு பக்கமும் நெட்டடில் வரும். பின்னாடி வந்து நாட்டு கொடுத்துருப்பாங்க. அடுத்த மாடலில் பார்ப்போம்.
ஓகே.
அடுத்த மாடலில் பாருங்கள், ஃபிஷ் கட்டில் சம்சூட் மாடல் மாதிரி டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இது அட்டாச்சோட வரும். இதுலேயே 4 கலர் சார்ட் வரும். இது ஃபிஷ் கட்டில் ஹேண்ட் எப்படி வந்துடும். மேலே பின்னாடி வந்து ஸ்மோக்கிங் தான், யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே 4 கலர் சார்ட் வரும். எவ்வளோ அருமையாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மாடல்லாம் வாங்கினா நம்ம யுவர் சாய்ஸுக்கு வாங்க, ஆன்லைனில் கூட பர்ச்சேசிங் பண்ணிக்கலாம். இந்த மாடலில் பாருங்கள், வா சூப்பராக இருக்கும். எவ்வளோ லாங்கு பாருங்க, வேற பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. வெஸ்டர்னை போகிறதுக்கே வேர் பண்ணி பார்த்தா தாங்க ரொம்ப அழகாக தெரியும். அதனால் எல்லாமே டெம்மியில் மாட்டி காட்டுறோம். சும்மா எடுத்து காமிச்சோம் நல்லா இருக்காது. இப்படி காமிச்சா மட்டும்தான் அது லுக்கு தெரியும். எவ்வளோ அருமையாக இருப்பாங்க. பின்னாடி நாட்டு கொடுத்துருவாங்க. இதுலேயே 4 கலர் சார்ட் வந்துடும். அடுத்தது பார்ப்போம். வெஸ்டர்னில் இந்த மாடல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. வா கேர் சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இங்கே எல்லாமே கிரஷ் டைப் தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் இந்த மாதிரி கொடுத்துருவாங்க, பஃப் ஹேண்டு கொடுத்துருப்பாங்க, பெல்ட்டு கொடுத்துருவாங்க. இதுலேயும் 4 கலர் சார்ட் வந்துடும். அடுத்தது பார்ப்போம். இது பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இது ஃபிஷ் கட்டு மாதிரி வரும், ஆனால் அம்பர்லாவில் வரும். கேரம் நல்லா பெருசாக இருக்கும். உங்களுக்கு ஸ்மோக்கிங் பால் கொடுத்துருவாங்க, பெல்ட்டு கொடுத்துருவாங்க. இதில் 4 கலர் சார்ட் வரும். எக்ஸல் சைஸ் வரும். நம்ம காமிக்கிறது எல்லாமே 250லேருந்து 400 தாங்க. அடுத்தது பார்ப்போம். இந்த மாடல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கை காலர் நெக்கு எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. சூப்பரான மாடலு. ஃபுல்லாக பட்டன் கொடுத்துருப்பாங்க, கீழே பெல்ட்டு கொடுத்துருப்பாங்க. காலர் நெக்கில் அருமையாக இருக்கும். கீழே வந்து ஜார்ஜெட்டில் வரும், ஃபுல்லாமே ஜார்ஜெட்டில் வருது. அருமையாக போயிட்டு இருக்குது. இது 4 கலர் சார்ட் வரும். வெஸ்டர்ன்லேயே சூப்பர் ஐட்டங்க, நல்லா போயிட்டு இருக்கிற ஐட்டம், லாங்காக இருக்கும் நல்லா.
ஓகே.
இந்த மாடல் பாருங்க, கோட்டு மாடலு. கோட்டு நல்லா லாங்காக வந்துடும். டாப்பு தனியாக வந்துடும், கோட்டு தனியாக வந்துடும். க்ரஷ் டைப்பில் டாப்ஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா 4 கலர் சார்ட் வரும். இதில் XL XXL size கிடைக்கும் நம்மள்ட்ட. நல்லா சூப்பராக போயிட்டு இருக்கிற ஐட்டம். இதெல்லாம் வேர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாதிரி மாடல்லாம் வாங்கினா நம்ம யுவர் சாய்ஸுக்கு வாங்க. அடுத்தடுத்து கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே இருப்போம். இந்த மாடல் பாருங்கள், இது பாருங்கள், ஃபுல்லாமே ஜார்ஜெட்டில் சின்ன சின்ன ஸ்டோன் ஒர்க் மாதிரி வரும். அந்த லைனிங்லேயே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் மாதிரி வரும். ஃபுல்லாக ஃப்ளவர் டிசைன் தான். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பர்ஸு வந்துடும் உங்களுக்கு. ஹேண்ட்பேக் மாதிரி கொடுத்துருப்பாங்க, சூப்பராக இருக்கும். இதுலேயும் 4 கலர் சார்ட் வரும். பேக்கில் வந்து க்ரஷ் வரும். வீ நெக்கில் அழகாக இருக்குங்க. அடுத்தது பார்ப்போம். வெஸ்டர்ன்லேயே நம்மள்ட்ட எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இது மட்டும் இல்லைங்க, ஃபுல்லாக இன்னும் நிறைய இருக்குது. நம்ம எல்லாமே ஷோ பண்ணி காமிக்க முடியாதுல கொஞ்சமாக காமிக்கிறோம். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. வி நெக்கில் பட்டன் வச்சு கீழே பெல்ட்டோட சூப்பராக வந்துடும். இது பாருங்கள், பின்னாடி நாட்டு கொடுத்துருப்பாங்க, பஃப் ஹேண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் 4 கலர் சார்ட் வரும். அடுத்தது பார்ப்போம்.
இது பாருங்கள், பொன்னியின் செல்வன். இந்த மாடல்லாம் நம்ம ஏகப்பட்ட பீஸ் விற்றுருக்கோம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இதான் பொன்னியின் செல்வன் மாடலு. இதெல்லாம் சூப்பராக போகும். இதுலேயும் 4 கலர் சார்ட் வந்துடும். இங்கே பாருங்க, சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக க்ரஷ் டைப் கொடுத்துருப்பாங்க கழுத்துக்கிட்ட. இதுலேயும் 4 கலர் சார்ட் வரும். இதுலேயே அடுத்த மாடலில் பார்ப்போம். இது பாருங்கள், இதுலேயும் பார்த்தீங்கன்னா பர்ஸு கொடுத்துருப்பாங்க. இது வந்து சம்சூட் மாடலு. சம்சூட்லேயே வந்து அட்டாச்சில் வரும் உங்களுக்கு. எல்லாமே ஃபுல்லாமே வெஸ்டர்னில் தான் சூப்பராக இருக்கும். வேர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். இதுலேயும் 4 கலர் சார்ட் வரும். அடுத்தது பார்ப்போம். இது பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. ஹேண்ட் இப்படி வந்துடும். ஃபுல்லாக பிளாக்ல, மேலே ஃபுல்லாக பிளாக்ல வரும். இதே மாடலில் ஒயிட்லேயே நம்மள்ட்ட ஃபுல்லாக இருக்குது. கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இது வந்து ஃபுல்லாக பிளாக்ல போட்டிருக்கோம். அடுத்தது பார்ப்போம். இது பாருங்க, வெஸ்டர்ன்லேயே 2 பீஸ் செட்டு. ஸ்கர்ட்டு தனியாக வந்துடும், டாப்பு தனியாக வந்துடும். இதிலே பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட நிறைய கலர் சார்ட் இருக்குது. இதெல்லாம் நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கிற ஐட்டம். இது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு 4 கலர் வரும். அருமையாக இருக்கும். நல்லா லாங்காக இருக்கும் உங்களுக்கு. எல்லாம் வேர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா அடுத்த மாடல் இப்போ நம்ம பார்ப்போம். இது பாருங்கள், ஜம்சூட்லேயே ஷார்ட்டாக இருக்கும். அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் பேஸ்லேயே இருக்குது. வேறு கலர் சார்ட் வேணால் கலர் சார்ட்டும் இருக்குது. இது அருமையாக இருக்கும். பின்னாடி வந்து நாட்டு கொடுத்துருப்பாங்க. இதுலேயே 4 கலர் சார்ட் வரும். எக்ஸல் சைஸ் வரும். வெஸ்டர்னில் எவ்வளோ மாடல் இருக்குது பாருங்கள். இது மட்டும் இல்லைங்க, நிறைய நிறைய நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம யுவர் சாய்ஸ்க்கு நேரில் வாங்க, இல்லைன்னா ஆன்லைனில் கூட பர்ச்சேசிங் பண்ணிக்கலாம். நம்மள்ட்ட மினிமம் 5000 பண்ணுவாங்க. ஒன் டைம் பர்ச்சேசிங் பண்ணிட்டீங்கன்னா அப்புறமா சிங்கிள் கட்டு கூட நீங்கள் கொரியரில் எடுத்துக்கலாம். இது பாருங்கள், அடுத்த மாடல் பாருங்கள். வாவ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கீழே பாருங்கள், இந்த மாதிரி க்ரஷ் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. யார் வேணால் வேர் பண்ணிக்கலாம். இதுலேயும் 4 கலர் சார்ட் வரும். நம்ம இன்றைக்கி பார்க்குறது பூராமே வெஸ்டர்ன் தாங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கா? அடுத்து பார்ப்போமா? இது பாருங்கள், ஒயிட்டில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுலேயும் 4 கலர் சார்ட் வரும். எக்ஸல் சைஸ் வரும். பெல்ட் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாமே ஸ்மோக்கிங் தான். யார் வேணால் வேர் பண்ணிக்கலாம். அருமையாக இருக்கும். இந்த மாதிரி மாடல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம Yourchoice channel subscribe பண்ணுங்கள். நம்ம கடைக்கு நேரில் வந்து பாருங்கள். இல்லைன்னா ஆன்லைன் கூட பர்ச்சேசிங் பண்ணிக்கலாம். நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.